தமிழில் யூனிட் 1 அப்படிங்கிறத முடிச்சிட்டோம். இப்போ யூனிட் 2 ஸ்டார்ட் பண்ண போகிறோம். யூனிட் 2வை பொறுத்த வரைக்கும் சொல்லகராதி 15 கேள்விகள் கேட்பாங்க. அதில் 3 சப்டாப்பிக்காக இருக்கும். சின்ன சின்ன டாப்பிக்காக தான் இருக்கும். பார்க்க தான் பெருசு மாதிரி தெரியும், ரொம்ப சின்ன டாப்பிக்காக தான் இருக்கும். இதில் முதல் டாப்பிக்காக இருக்கக்கூடிய இந்த எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல் நம்ம யூனிட் 1 அப்படிங்கிறதுலே எதிர்ச்சொல் அப்படிங்கிறத கவர் பண்ணிட்டோம். அதனால் அதை விட்டுறலாம். அடுத்த ரெண்டாவது டாப்பிக்காக இருக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிதல் அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். ஓரெழுத்து ஒரு மொழி முதல்ல அது எங்கே இருக்குது? ஓரெழுத்து ஒரு மொழி வந்து புது புக்கை பார்க்கும்போது 2 இடங்கள்ல இருக்குது. எங்கே? 7ஆம் வகுப்பு பருவம் 2 இயல் 2ல் ஓரெழுத்து ஒரு மொழி பகுபதம் பகாபதம் அப்படிங்கிற இலக்கண பாடத்தில் இருக்கும். 8ஆம் வகுப்பில் இயல் 1ல் சொற்பூங்கா அப்படிங்கிற பாடத்துலையும் கொடுத்துருப்பாங்க. பழைய புத்தகத்தில் 6ஆம் வகுப்பு பருவம் 1 இயல் 2ல் மொழித்திறன்லையும், 7ஆம் வகுப்பில் 3ஆம் பருவம் 2வது இயல்லையும் மொழித்திறனில் சும்மா எக்ஸசைஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரி, இப்போ ஓரெழுத்து ஒரு மொழினா என்ன? அந்த வார்த்தையிலே பொருள் இருக்குது. மொழி அப்படிங்கிறது என்ன? சொல், பதம், கிளவி அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பொருளை தரக்கூடிய மாதிரி வார்த்தையெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்? சொல், மொழி அப்படின்லாம் சொல்கிறோம். அப்போது ஒரு எழுத்து தனியாக நிற்கும்போது பொருள் தராது. அப்படி சில எழுத்துக்கள் வந்து என்ன செய்யணும்னா ஒரு தனியாக நின்னா கூட அது வந்து ஒரு பொருள் தரும் அப்படின்னா அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா மொழி. அதாவது அதுவும் ஒரு சொல்லு தான், அதை சொல்லாவே நம்ம கருதுதோம். அதைத்தான் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அதில் அந்த வார்த்தையிலேயே அர்த்தம் இருக்குது. அப்போ பொருளை தரக்கூடிய ஒரு எழுத்துக்களை ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு எழுத்து தனித்து நின்று பொருளை தரும், அதுதான் அதோட அர்த்தம். இப்போ ஓரெழுத்து ஒரு மொழியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய இலக்கண புலவர்கள் ரெண்டு பேரோட கருத்துக்கள் முக்கியம். ஒன்று தொல்காப்பியர், இன்னொன்று வந்து பவணந்தி முனிவர். தொல்காப்பியர் என்ன சொல்கிறார் அப்படின்னா நெட்டெழுத்து 7. நெட்டெழுத்து அப்படிங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா நெடில். நெடில் எழுத்துக்கள் 7ம் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறாரு. அது ஒரு மொழி மாதிரி, அது ஒரு சொல் தான். அந்த 7 எழுத்துக்களையும் தனியாக ஒரு சொல்லாக கருத வேண்டும் அப்படின்னு அவர் சொல்கிறார். குற்றெழுத்து அப்படிங்கிறது எதை சொல்கிறார் அப்படின்னா குறில் எழுத்துக்கள். குறில் எழுத்துக்கள் 5ம் மொழி நிறைவு இலவே அப்படின்னா அது ஒரு மொழி, அது ஒரு மொழியாக நிறைவு செய்யாது, அதை கருதக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ குறில் எழுத்துக்கள் தனித்து நின்று அது சொல்லாக ஆவது இல்லைங்கிறதா அது பொருள். அவர் அந்த நெடில் எழுத்துக்கள் 7 மட்டும்தான் இந்த ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் இதில் சில விஷயங்கள் குழப்பமாக இருக்குது. என்ன அப்படின்னா நிறைய பேர் அவர் வந்து குறிலில் உள்ள அந்த உயிரெழுத்துக்களில் உள்ள 7 எழுத்துக்களை மட்டும்தான் அவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா உயிர்மெய், அது மெய்யெழுத்தோடு கலக்கக்கூடிய அந்த 7 எழுத்துக்கள் 18 எழுத்துக்களோட கலந்து வரக்கூடிய உயிர்மெய் நெடில்களையும் அவர் தொல்காப்பியர் சொன்னதாக சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது எதை அப்படின்னா பவணந்தி முனிவர் நன்னூலில் சொன்ன விதிகளை தான். அதில் அதன்படி பார்க்கும்போது தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது 42 எழுத்துக்கள், குறில் எழுத்துக்கள் ரெண்டே ரெண்டு எழுத்துக்கள், நோ தூ அப்படிங்கிற 2 எழுத்துக்களும், நெடில் எழுத்துக்கள் 40 எழுத்துக்கள், மொத்தம் 42 எழுத்துக்கள் அப்படின்னு பவணந்தி முனிவர் சொல்கிறாரு. அதைத்தான் நம்ம இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை தாண்டி நிறைய எழுத்துக்கள் இருக்குது.
இப்போ தொல்காப்பியரோட கருத்துப்படி இப்படி 7 எழுத்துக்கள் நெட்டெழுத்துக்களை மட்டும் அவர் வந்து ஓரெழுத்து ஒரு மொழிங்கிறார். இவர் 42 எழுத்துக்களை ஓரெழுத்து ஒரு மொழின்னு வரையறுத்திருக்காரு. இன்னும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை மாதிரி நம்மளும் நிறையா தேடி கண்டுபிடிக்கும் போது நிறைய ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கொஸ்டினில் பார்க்கும்போது இதை தாண்டி இந்த 42 எழுத்துக்களை தாண்டி நிறையா கேள்விகளும் கேட்பாங்க. ஸோ முதல்ல இதில் கிளியராக இருந்துட்டு அதுக்கப்புறமா இதுக்கப்புறம் என்னெல்லாம் நம்மளால் படிக்க முடியுமோ அதை படிச்சுக்கலாம். ஸோ 42 எழுத்துக்கள், அதுக்கான பொருளை முதல்ல பார்க்கலாம். ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருட்கள். முதல்ல இந்த ஓரெழுத்து ஒரு மொழி வந்து உயிர் எழுத்துக்களில் 6 எழுத்துக்கள் அவ் அப்படிங்கிற எழுத்தை தவிர, இப்போ நன்னூலில் சொன்ன விஷயங்களை மட்டும்தான் பார்க்குறோம். நன்னூலில் உள்ள அந்த எழுத்துக்களுடைய பொருளை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். அவ் அப்படிங்கிற நெடில் எழுத்தை தவிர நெடில் எழுத்துக்கள் 7, உயிரெழுத்தில் நெடில் எழுத்து 7, அதில் அவ்வை தவிர்த்து மீதி உள்ள 6 நெடில்களும் வரும். அவ்வளோதான், சிம்பிளாக அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஆ அப்படிங்கிறதுடைய பொருள் என்ன அப்படின்னா பசு. அடுத்து ஈ, ஈதல், கொடுத்தல். அதே மாதிரி இந்த ஈ அந்த ஒரு பூச்சி மாதிரி இருக்கும்ல, அந்த ஈ நம்மளை மொய்க்கக்கூடிய ஈ, அதையும் ஈன்னு சொல்கிறோம். ஊ அப்படிங்கிறது ஊன், இறைச்சி அப்படிங்கிற பொருளில் வரும். ஏ அப்படின்னா அம்பு அப்படிங்கிற பொருளில் வரும். ஐ அப்படின்னா தலைவன், அழகு அப்படிங்கிற பொருளில் வரும். ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை அப்படிங்கிற பொருளில் வரும். இதுதான் உயிரெழுத்துக்களில் உள்ள 7 நெடில். அடுத்ததாக க வரிசையில் பார்த்தோம் அப்படின்னா 4 சொற்கள் வருது. க வரிசையில் 4 சொற்கள் இதெல்லாம் அப்படின்னா எல்லாமே நெடில் தான். கா, கு, கை, கோ. கா அப்படின்னா சோலை, இன்னொன்று காத்தல், காப்பாற்றுதல், அந்த மாதிரி சொற்கள், அந்த மாதிரி பொருளையும் கா அப்படிங்கிறது வரும். அடுத்து கு அப்படிங்கிறது பூமி அப்படிங்கிற சொல்ல பொருளில் வரும். கை அப்படிங்கிறது ஒழுக்கத்தை குறிக்கக்கூடிய சொல். கோ அப்படின்னா அரசன், மன்னன், தலைவன், இதெல்லாம் கோ அப்படிங்கிற பொருளில் வரக்கூடிய சொற்கள். இந்த கே கா அடிப்படையாக கொண்டு நிறைய கேட்பாங்க. அடுத்ததாக சே வரிசை. சேல தொடங்கக்கூடிய எழுத்துக்களில் 4 நெடில்கள். சா, சி, சே, சோ. சா அப்படின்னா சாதல், சாகுதல், செத்து போகிறது, சாதல், இறந்து போதல். சி, சி அப்படின்னு ஒருத்தர் அசிங்கமாக சொல்கிறது, இகழ்ச்சி. அதே மாதிரி அது ஒளியையும் குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்குது. சே, சே அப்படின்னா உயர்வு, எருது, காளையை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்குது. ஆ அப்படின்னா பசுவை குறிக்கி, இந்த சே அப்படின்னா எருதையும் காளையும் குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்குது. சோ அப்படின்னா மதில், அரண் அப்படிங்கிறதை குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்குது. அடுத்து த வரிசையில் தா, தி, தூ, தை, தே, தை, 5 சொற்கள், 5 எழுத்துக்கள் வந்து ஓரெழுத்து ஒரு மொழியாக இருக்குது. தா அப்படின்னா என்கிட்ட குடு அப்படின்னு அர்த்தம். தீ அப்படின்னா நெருப்பை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்குது. தூ அப்படின்னா தூய்மை, வெண்மையை குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்குது. தே அப்படிங்கிறது இறைவனை குறிக்கக்கூடிய, கடவுளை குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்கிறது. தை அப்படின்னா தைக்கிறது, தைக்கிறது. அதே மாதிரி திங்களின் பெயர் அப்படின்னா தமிழில் ஒரு மாதத்துடைய பெயர் தான். தமிழ் மாதங்களில் ஒரு மாதம் தான் தை பிறந்தால் வழி பிறக்கும். அந்த மாதத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம அதோட தொடக்கத்தை தான் நம்ம என்ன செய்கிறோம், பொங்கலாக கொண்டாடுறோம். அடுத்ததாக ந வரிசை. ந வரிசையில் 5 சொற்கள். நா, நீ, நே, நை, நோ. நா அப்படிங்கிறது நாக்கை குறிக்கக்கூடிய ஒரு சொல். நீ அப்படின்னா முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு தனி மனிதரை குறிக்கக்கூடிய சொல், அவரை விழித்து கூறுற மாதிரி ஒரு சொல் தான் முன்னிலை ஒருமையை குறிக்கக்கூடியது. நே அப்படின்னா அன்பை குறிக்கக்கூடியது. நை அப்படின்னா இழிவு, வருத்தம், துன்பத்தை குறிக்கக்கூடியதாக இருக்குது. நோ அப்படின்னா வறுமையை குறிக்கக்கூடியதாகவும் துன்பத்தை குறிக்கக்கூடியதாகவும் இருக்குது. அடுத்து ப வரிசையில் 5 நெடில் எழுத்துக்கள். பா, பூ, பே, பை, போ. இந்த பா அப்படிங்கிறது பாடலை குறிக்கக்கூடியது. பூ என்பது மலரை குறிக்கக்கூடியது. அடுத்ததாக பே. பே அப்படின்னா மேகம் அப்படிங்கிறதையும் அச்சம் அப்படிங்கிறதை குறிக்கக்கூடிய சொற்களாக இருக்குது. பே, பேனா அச்சம், அது மாதிரி பேங்கிறது அச்சத்தை குறிக்கக்கூடியது. பை அப்படின்னா இளமையை குறிக்கக்கூடியது. போ அப்படின்னா செல் அப்படின்னு ஒருத்தரை வந்து அங்கே தள்ளி போ, கட்டளை வாக்கியமாக சொல்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள். அடுத்து நெடிலில் 6 எழுத்துக்கள். மகர வரிசையில் மட்டும்தான் நெடிலில் 6 எழுத்துக்கள் வருது. என்னெல்லாம்? மா, மீ, மூ, மே, my, மோ. மா அப்படின்னா மாமரத்தை குறிக்கும், பெரிய, வண்டு, துகள், இளமை, நிறையா வரும். 6th புக்கில் கூட உண்டு நிறைய சொற்கள் மா அப்படிங்கிற எழுத்தை குறிக்கக்கூடிய சொற்களாக இருக்குது. அடுத்து மீ. மீ அப்படிங்கிறது வான், மேலே, உயர்வை குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்குது. மூ அப்படின்னா மூப்பு, வயதாகக்கூடிய சொற்களை, வயதாகக்கூடிய அந்த செயலை குறிக்கக்கூடியதாக உள்ளது. மே அப்படின்னா அன்பு, அதே மாதிரி மேல் அப்படிங்கிற பொருள்லையும் வருது. மை அப்படின்னா அஞ்சனம், மசி அப்படிங்கிற பொருள்லையும் வருது. மோ அப்படின்னா மோத்தல், முகத்தல், ஒரு இடத்துல இருந்து தண்ணியை மோண்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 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 தண்ணியை எடுக்கிறது அப்படின்னு சொல்கிறது. அடுத்ததாக யா. யா வரிசையில் ஒன்றே ஒன்று தான், இதுதான் இருக்குல்ல கம்மியானது. அந்த யா வரிசையில் ஒன்றே ஒன்று தான், யாங்கிறது மட்டும். யா அப்படின்னா அகலம் அப்படிங்கிற பொருளையும் ஒரு வகை மரம் அப்படிங்கிற பொருளையும் கொடுக்குது. இப்போ சில மாதிரி இப்போ உள்ள டைப்லலாம் கொஷின் கேட்கும்போது கூற்று காரணம் டைப்பில் கேட்குறாங்க. அப்படி கேட்குற மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து இப்போ ஓரெழுத்து ஒரு மொழியில் குறைந்த வரிசையை உடையது எகர வரிசை அப்படின்னு கொடுக்கலாம். அதிகமாக உள்ளது மகர வரிசை அப்படிங்கிறத கொடுக்கலாம். அது தெரிஞ்சுக்கணும். அப்போ எது அதிகம்? ஏ. ஏன்னா ஏழை எத்தனை வருது? ஒரே ஒன்று தான், யாங்கிற எழுத்து மட்டும் வருது. மே வரிசையில் 6 நெடில் எழுத்துக்கள் வருது. இப்போ தே ந அப்படிங்கிறதுல இப்போ இதில் வந்து தே வரிசையில் 5 குறிலும் 5 நெடிலும் இந்த குறிலையும் சேர்த்து 6 வரும். அதே மாதிரி ந வரிசையில் 5 நெடிலும் ஒரு குறிலும் சேர்த்து தான் 6. ஆனால் மேலே நெடில் மட்டுமே 6 வரும். இப்போ அடுத்து வ வரிசை, வகர வரிசை. வகர வரிசையில் வா, வி, வை, வவ் அப்படிங்கிறது வரும். வா அப்படின்னா இங்கே ஒருத்தர் கூப்பிடுறது, இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறது, அழைக்கிறது. வி அப்படிங்கிறது மலரை குறிக்கக்கூடியது. வை அப்படிங்கிறது புல்லை குறிக்கக்கூடியது. வவ் அப்படின்னா கவர்தல். கவர்தல் அப்படின்னா திருடுதல், இன்னொருத்தரோட பொருளை கவர்ந்து கொள்ளுதல், திருடுதல் அப்படிங்கிற பொருளில் வரும். குறில் எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் 2 எழுத்துக்கள், நோ, இன்னொன்று தூ. நோ அப்படின்னா நோய், வருந்துதல், துன்பப்படுதல், அதுதான். இந்த தூ அப்படிங்கிறது சாப்பிடுகிறது, உண் உண் அப்படின்னு சொல்கிறது. இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின், ரீசெண்டாக வந்த கொஷின்ஸ் மட்டும் பார்க்கலாம். முதல்ல கா அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருள் என்ன? கா அப்படின்னா துலாக்கோல்.
கா அப்படிங்கிறது ஒரு எழுத்து ஒரு மொழி. இதோட பொருள் என்ன அப்படின்னா துலாக்கோல் அப்படிங்கிறது தான் பொருள். துலாக்கோல்னா என்ன? தராசை தான் துலாக்கோல் அப்படின்னு சொல்கிறாங்க. தராசு அதை தான் துலாக்கோல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த அரசன் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லலாம்? வேறு எழுத்துக்கள் கோ அப்படிங்கிறத சொல்லலாம். அது போக இந்த கே அரசன், அரசன் மட்டும் இல்லை, அரசன் ப்ளஸ் காற்று ப்ளஸ் மயில், இந்த மூணையுமே நம்ம என்ன சொல்லலாம்? கே அப்படின்னு சொல்லலாம். கேங்கிற எழுத்து மயிலை குறிக்கக்கூடியதாகவும் பறவை குறிக்கக்கூடியதாகவும் காற்றை குறிக்கக்கூடியதாகவும் அரசனை குறிக்கக்கூடியதாகவும் இருக்குது. கா அப்படின்னா துலாக்கோல். இப்போ ஒரு சில எழுத்துக்கள் நிறையா இப்போ அரசங்கிறது கோங்கிறதுலேயும் வரும், கேங்கிறதுலேயும் வரும், அந்த மாதிரியும் இருக்குது. இங்கே காங்கிறது தான் கேட்டிருக்காங்க, துலாக்கோலுங்கிறது தான் விடை. மற்றதுக்கும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அப்படி தெரிஞ்சு படிக்கும்போது நமக்கு திரும்ப ஏதாவது கொஷினில் ரிப்பீட் ஆகும்போது நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இப்போ காற்றுங்கிறது வந்து கேலையும் வரும், ப அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழியிலையும் வரும். இப்போ அடுத்து ஒரு எழுத்து ஒரு மொழியை சரியான பொருள் தரக்கூடிய ஒரு எழுத்து ஒரு மொழியை தேர்வு செய்ய அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பை அப்படின்னா அச்சம்னு கொடுத்துருக்காங்க. பைங்கிறதோட பொருள் பையா. இந்த திருநெல்வேலி பக்கம்லாம் சொல்லுவாங்க என்னது பையா, பையா கொண்டு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா மெதுவாக நடக்கிறது, அப்படின்னா மந்தமாக மெத்தனமாக செய்கிறது தான். ஒரு விஷயத்தை மெத்தனமாக மந்தமாக செய்கிறது, அது பயப்படுறது மாதிரி கிடையாது. பைங்கிற பொருள் பயம் அப்படிங்கிற பேரில் வராது. நம்ம ஏற்கனவே இந்த பகர வரிசையில் ஒன்று பார்த்தோம், பேனா தான் பேய், அச்சம் அப்படிங்கிற பொருளெல்லாம் வரும். அடுத்ததாக பா. இந்த பா அப்படிங்கிறது தொண்டி அப்படின்னு வந்திருக்கு. பாங்கிறது தொண்டிங்கிற பொருளில் வராது. இதில் பா அப்படின்னா என்ன வரும்? பாடல், அந்த மாதிரி பாடல், அழகு, இந்த மாதிரி பொருளெல்லாம் வரும். இந்த தொண்டி அப்படிங்கிறது எங்கே வரும் அப்படின்னா பி அப்படிங்கிற எழுத்து. பி அப்படின்னா மலம், தொண்டி, அச்சம். அச்சம் அப்படிங்கிறதுக்கும் என்ன வரும்? பேவும் வரும், பி அப்படிங்கிறதும் வரும். இதே மாதிரி இந்த மா, மா அப்படிங்கிறது பெரிய அப்படிங்கிற பொருள் வரும், நிறையா வரும். ஆனால் மேலிடம்னு வராது. இந்த மேலிடம் அப்படிங்கிறது எங்கே வரும்? மே. மே தான் என்ன செய்யும்? மேலான அந்த பொருளில் வரும். மே அப்படிங்கிறது தான் மேல் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா மீ. மீனா வானம், மேல், உயர்வு அப்படிங்கிற பொருளில் வரும். அந்த மாதிரி இடத்துல தான் மே வரும். மாவுக்கு மேலிடம்ங்கிறது வராது. மை அப்படிங்கிற பொருள் வந்து மலடுங்கிறதுக்கு வரும். மைங்கிறது நம்ம என்ன சொன்னோம் பார்த்தோம்? மசி அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னொன்று அஞ்சனம் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இங்கே மலடுங்கிறதும் மைங்கிற பொருளில் தான் வரும். அப்ப சரியான விடை வந்து மை அப்படிங்கிறதுக்கு மலடு அப்படிங்கிறது. அடுத்ததாக ஐ. ஐ நம்ம பார்த்தோம் ஏற்கனவே, தலைவன், அழகு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இங்கே ஐங்கிறது என்ன பொருளில் வருது அப்படின்னா நுண்மை. அடுத்ததாக ஓ. ஓ அப்படிங்கிறது நம்ம என்ன பார்த்தோம்? மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு பார்த்தோம். இங்கே கொன்றை அப்படிங்கிற பொருளில் வருது.
அடுத்தது அவ். அவ் வந்து நன்னூல் இலக்கணப்படி அந்த ஓரெழுத்து ஒரு மொழியில் கிடையாது. ஆனால் அவ்வுங்கிறதுடைய பொருள் என்ன? பூமி. இதை மாதிரி பூமிக்கு நிறையா உண்டு. பூமிக்கு ஒரு கொஸ்டின், இதை வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். என்னென்னா பூமிக்கான ஓரெழுத்து ஒரு மொழி எதெல்லாம்? இப்போ பூமிக்கு வந்து அவ் அப்படிங்கிறது இருக்குது. இதே மாதிரி நிறையா வரும். பூமிக்கு வந்து நிறைய ஓரெழுத்து ஒரு மொழிகளுக்கு பூமிங்கிற பொருள் வரும். அது எந்த எழுத்துக்கள்லாம் தெரிஞ்சுதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நூ. இந்த நூங்கிறது எதை குறிக்கும்? ஆபரணத்தை குறிக்கும், யானையை குறிக்கும். அப்போது விடை ஆப்ஷன் டி. அடுத்ததாக பறவை, நீ, பூ, நீக்கம், அழிவு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பொருள் தரக்கூடிய சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காங்கிறது பூவை குறிக்கக்கூடிய சொல்லாக தான் இருக்கும். ஆனால் கா அப்படிங்கிறது என்ன பொருளை தரும்? காக்கக்கூடிய பொருளை தரும். காத்தல், ஒரு பொருளை காக்கக்கூடிய, காத்து செய்தல், காக்கிறது அப்படிங்கிறது ஒரு பொருளை காப்பாற்றுறது, அழிவையோ நீக்கத்தையோ குறிக்காது. அப்போ கா வராது. அதே மாதிரி பூ அப்படிங்கிறது பூவை குறிக்கக்கூடிய சொல்லாக தான் இருக்குது. ஆனால் பூங்கிறது எதை குறிக்கக்கூடியது? பூ அப்படின்னாலே ஒரு என்னது? பூ பூக்கிறது, மலர்தல், உருவாதல் அப்படிங்கிற பொருளில் வரும். நீக்கம் அழிவுங்கிறதுல பூ வராது. அதே மாதிரி மா அப்படிங்கிறதும் அழிவை குறிக்கக்கூடிய சொல்லாக வராது. மென்மையானது, மேன்மையானது அப்படிங்கிற பொருளில் வரும். அப்போ இதில் வீங்கிற சொல்லு தான் பறவை குறிக்கும், மலரை குறிக்கும், அதே மாதிரி நீக்கமை குறிக்கும், அழிவை குறிக்கும், சாவதை குறிக்கும். இந்த வீங்கிற சொல் தான். அப்போ விடை என்ன? வீங்கிறது தான் சரியான விடை. அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி. க. க அப்படிங்கிறது பறவையை குறிக்கக்கூடிய ஒரு சொல். இப்போ கா அப்படிங்கிறதுடைய பொருட்சொல் நம்ம பார்த்தோம். கானா துலாக்கோல், தராசு அப்படிங்கிற பொருளில் வரும். தே அப்படின்னா கடவுள் அப்படின்னு படிச்சிருப்போம். இங்கே தே அப்படிங்கிறது எதை குறிக்கக்கூடியது? கொள்ளுகை, ஒரு இதை வந்து பெற்றுக்கொள்வதை குறிக்கக்கூடியது. அடுத்ததாக நீ. நீங்கிறது உறுதியை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஆப்ஷன் டி தான் விடை. மே மா. மே இப்போ மாவுக்கு தெரியும், மாங்கிறதுக்கு தெரியும் நம்ம என்னது வரும். மாங்கிறதுக்கு இளமையும் வரும், வண்டும் வரும். இப்போது மான் அப்படிங்கிறதெல்லாம் வராது. மாங்கிறதுக்கு வண்டுங்கிறது வரும். அப்போ இந்த மேக்கு வண்டு வராது, அது தெரியும் நமக்கு. இது எலிமினேட் பண்ணிடலாம், இது வராது, எலிமினேட் பண்ணிடலாம். இங்கே இந்த மே அப்படிங்கிறதுக்கு வந்து இமயன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாங்கிறது வண்டுங்கிற பொருளில் வரும். அதே மாதிரி மே அப்படின்னா யமன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. யமன் அப்படிங்கிற பொருள்லையும் வரும், இமயன் அப்படிங்கிற பொருள்லையும் வரும். இங்கே யமன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. யமன்கிறதுக்கு இப்படி கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி தான் விடை. பெரும்பாலும் ஓரெழுத்து ஒரு மொழியை பொறுத்த வரைக்கும் நம்மளை குழப்புறதுக்காக அந்த குறில் நெடில் வேறுபாடு மாதிரி தான் கேட்பாங்க. ம மா. அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னா இந்த கே கா. இந்த கேவுக்கும் காவுக்கும் உள்ளதை தெளிவாக படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறையா நிறைய இடத்துங்களில் இந்த கே கா மாதிரி தான் குழப்புற மாதிரி கேட்குறாங்க. இப்போ இங்கேயும் பார்த்தோம்னா மே மா. அப்போ மே மால உள்ளது தெளிவாக படிச்சுட்டோம்னா இந்த குழப்பம் வராது. அதே மாதிரி கே கா அடிக்கடி கேட்கக்கூடியது கே கா கேட்குறாங்க. அப்புறம் இந்த உயிரெழுத்துக்களில் அடிக்கடி கேட்குறாங்க. உயிரெழுத்துக்களில் இந்த இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்களை தெரிஞ்சுக்கலாம். உயிரெழுத்துக்களை புத்தகத்தில் தாண்டி வேறு என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்து என்ன பாருங்கள், கே காலை அடிக்கடி கேட்பாங்க. ஸோ இதுதான் வந்து ஓரளவு புத்தகத்தில் இருக்கக்கூடியது. அதுபோக ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், ரீசெண்டாக உள்ள கொஷின்ஸும் நம்ம பார்த்துட்டோம். இன்னும் அடுத்த டாப்பிக்கில் அடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி.